வணக்கம் வியூவர்ஸ். தென்புலத்தார், தெய்வம், விருந்தொக்கல், தான் இப்படி இல்வாழ்க்கையை மேற்கொண்ட ஒவ்வொருத்தருக்கும் 5 வித கடமைகள் இருக்கிறதா வள்ளுவரும் திருக்குறள்ல சொல்லி இருக்காரு. இதுல முதலாவதா வரும் தென்புலத்தார் அப்படிங்கிறது தென் திசையில வசிக்கக்கூடிய பித்ருக்களை குறிக்கும். நாம வாழக்கூடிய இந்த பூலோகமும் தனக்குள்ளேயே 4 பிரிவுகளை கொண்டிருக்கு. இதுல கீழான மர்த்தியலோகம் எனப்படும் பூலோகத்துலதான் மனித இனங்களா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதற்கு மேல பிரேத்த லோகம் இருக்கு. இங்கதான் உடலை விட்டு உயிர் பிரிந்த பின்னாடி 16 நாள் போயிருப்போம். இதற்கும் மேல நரகலோகம் இருக்கு. யமதர்மராஜனின் இருப்பிடமான இங்கதான் பண்ணிய பாவங்களுக்கு ஏற்ப விதவிதமா ஜீவாத்மா தண்டிக்கப்படுது. இதற்கும் மேலதான் நம்ம முன்னோர்கள் வசிக்கும் pithru lokam இருக்கு. பொதுவா அளவுக்கு அதிகமா புண்ணிய பாவங்கள் செய்யாதவர்கள் தான் பித்ருலோகத்துல வினை பயன்களை அனுபவித்த பிறகு அடுத்த பிறவிக்காக காத்திருப்பாங்க. மேலும் அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா அல்லது அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி இப்படி எப்பவும் நமக்கு முந்தைய 3 தலைமுறைகள் அடுத்த உடலுக்காக பித்ருலோகத்துல காத்திருக்கும்னு சொல்லப்படுது. இவங்களுக்கும் நம்மை போலவே பசி தாகங்களும் ஏற்படும். அதனாலதான் அமாவாசை காலங்கள்ல இவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விடுறோம். வருஷத்துக்கு ஒரு முறை திதி கொடுத்தோ அல்லது படையல் போட்டோ விமர்சையா கும்பிடுறோம். மற்றும் இவங்க ஆண்டுக்கு ஒரு முறை தனது சந்ததிகளை பார்க்க பூமிக்கும் வருவாங்க. இப்படி தனது சந்ததிகளை பார்க்க பித்ருலோகத்திலிருந்து முன்னோர்கள் கிளம்புற நாள் தான் ஆடி அமாவாசை. அதனாலதான் இந்த புண்ணிய காலத்துல முன்னோர்களை வரவேற்கும் விதமா காசி, கயா உள்ளிட்ட புனிதமான இடங்கள்லையும் மற்றும் ஆற்றங்கரையோரம் இருக்கிற கோவில்கள்லையும் அவங்களுக்கு புண்ணியாதானம் செய்கிறோம். அடுத்து இந்த முன்னோர்கள் பூமியை வந்தடையும் நாள் தான் புரட்டாசி மாசத்துல வரும் மகாலயபட்ச அமாவாசை. பொதுவா ஒவ்வொரு அமாவாசையிலும் செய்யப்படும் தர்ப்பணம் யம தர்மராஜாவோட கைகளுக்கு போய் அவர் நம்ம முன்னோர்கள் கிட்ட ஒப்படைப்பாராம். ஆனா மகாலயபட்ச தர்ப்பணம் மட்டும் அவங்க பூமியிலேயே இருக்கிறதால நேரடியா முன்னோர்கள் கைக்கே போய் சேருதாம். இதனால நேரமின்மையின் காரணமாக முன்னோர்களை வழிபட முடியாம இருக்கவங்களும் புரட்டாசி மாசத்துல வரும் அமாவாசையில மட்டும் முன்னோர்களை சிறிய அளவுல வழிபட்டாலும் நேரடியா அவர்களையே போய் சேரும். கடைசியா முன்னோர்கள் திரும்பவும் பித்ருலோகத்துக்கு புறப்படுறதுக்காக பூமியை விட்டு கிளம்புற நாள்தான் தை அமாவாசை. இதனால இவங்களை நல்ல விதமா அனுப்பி வைக்கும் விதமாகவும் அப்பவும் வழிபடுறோம். தமிழர் பாரம்பரியத்திலும் நடுக்கல், கல்திட்டை, கல்பதுக்கை, குத்துக்கல், பள்ளிப்படை இப்படி பல விதங்கள்ல நீத்தார் வழிபாடு செய்யப்பட்டிருக்கு. இதுல நடுக்கல்லுங்கிறது போரின் போது வீரமரணம் எய்தியவங்களுக்காக நடப்பட்டது. இந்த நடுக்கற்களுக்கு தூப தீபம் காட்டி பூஜையும் செய்யப்பட்டது. கல் படைக்கப்பட்டு உயிரினங்களும் பலியிடப்பட்டதுன்னு புறநானூறு சிலப்பதிகாரம் ஆகிய நூல்கள் குறிப்பிடுது. மேலும் பதுக்கை கோயில்கள் அல்லது வல்லான் பதுக்கை கடவுள் எனும் பெயரோட தமிழினத்துல அழைக்கப்பட்ட நடுக்கற்கள் வழிபாதைகள் கூடும் இடத்துல வைக்கப்பட்டு நாள்தோறும் வணங்கப்பட்டது. இந்த நடுக்கற்களை தினமும் வணங்குறதால மழை மிகுதியா பெய்யும், கணவனுக்கும் அரசனுக்கும் வெற்றி கிட்டும், வளம் பெருகும் ஆகிய நம்பிக்கைகளும் அக்காலத்திய மக்கள் கிட்ட இருந்தது. 3 அல்லது அதற்கு மேற்பட்ட செங்குத்தான கற்களையும் அவற்றினால் கிடைநிலையில் தாங்கப்படும் பெரிய தட்டையான கற்பலகையையும் சேர்ந்ததுதான் கல்திட்டை. ஒரு மேஜையை போலவோ அல்லது பொந்திருக்கிற சிறிய வீடு மாதிரியோ காட்சி தர இந்த அமைப்பு இறந்தவர்களின் கல்லறைகள் மேலோ அல்லது புதைகுழியிலோ வைத்து வணங்கப்பட்டது. கேரளாவின் மறையூர் மற்றும் தமிழகத்தின் சேலம் போன்ற மாவட்டங்களிலும் பரவலா இந்த கல்திட்டை மாண்டவர் வீடு எனும் பெயரோட ஒரு குடும்பத்தினருக்காக வைக்கப்பட்டும் வழிபடப்பட்டது. இறந்தவர்களின் உடல்கள் மேல கற்களாலான சிறு சிறு பெட்டிகளை செஞ்சு அதுல அவங்களுக்கு தேவையானதை இட்டு வழிபடுறது கல் பதுக்கைன்னு சொல்லப்படுது. ஒரு வகையில புகழ்பெற்ற எகிப்திய பிரமிடுகள் கூட மிகப்பெரிய கல் பதுக்கைகள் தான். இறந்தவர்களுக்காக வைக்கப்பட்ட நீளமான கற்களால் ஆன நினைவு சின்னம் குத்துக்கல் எனப்படும். இந்தியா மட்டுமில்லாம பிரான்ஸ், பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள்லையும் குத்துக்கள் கிடைக்கப்பெறுது. கடைசியா போரில் இறந்த மன்னர்களுக்காகவோ அல்லது புகழ்பெற்ற படை தளபதிகள் மற்றும் புலவர்களுக்காகவோ கட்டப்பட்டது பள்ளிப்படை கோவில்கள்னு கூப்பிடப்படுது. இப்படி ஒட்டக்கூத்தர் பள்ளிப்பட, பஞ்சவன் மாதேவி பள்ளிப்பட, ஆதித்த சோழன் பள்ளிப்பட, அரிஞ்சய சோழன் பள்ளிப்பட முதலிய பள்ளிப்படைகளும் தமிழ்நாட்டுல கண்டறியப்பட்டிருக்கு. இன்னும் இது போல பல ஆன்மீகம் சம்பந்தமான உண்மைகளை தெரிஞ்சுக்க. என்னது முன்னோர்கள் வழிபாடு ஆன்மீகமா? ஆமாங்க, வள்ளுவரும் முதல்ல தென்புலத்தார்னு முன்னோர்களை சொன்ன பிறகுதான் அடுத்து தெய்வத்தையே குறிப்பிட்டிருக்காரு. இதிலிருந்தே தெரியுது முன்னோர்கள் வழிபாடு தெய்வ வழிபாட்டை விட போற்றுதலுக்கு உரியதுன்னு. மறக்காம டெம்பிள் ரகசியத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.